முருகப் பெருமானுக்கு சக்தி அதிகம். அவரை விமர்சனம் செய்ததால் தான் திருப்பரங்குன்றம் அருகே முதலமைச்சர் கார் டயர் பஞ்சராகி போனதோ? தைரியமாக இருந்தால் தேர்தலில் தனித்து திமுக நிற்க முடியுமா? 3000 கொடுத்தாலும் சரி, கொள்ளையடித்த 4 லட்சம் கோடி ரூபாயை தேர்தலுக்காக இறக்கினாலும் திமுக வெற்றி பெற முடியாது. அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மதுரையில் பேட்டி. மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மதுரை கூடல் நகர் பகுதியில் கால்வாய் பாலம் மற்றும் கரிசல்குளம் பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் இரண்டாம் தளத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். தொடர்ந்து செல்லூர் ராஜு செய்தியாளர்களிடம் பேசுகையில், மதுரை மாநகர் கூடல் நகர் மாநகராட்சி வார்டு 2இல் மதுரை மேற்கு தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து கூடுதல் பாலம் 25 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. வார்டு 2இன் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு 15 லட்சம் செலவில் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து கூடுதல் கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்டு உள்ளது. 24 மணி நேரமும் தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்க இந்த வார்டு 2 பகுதிக்கு முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டத்தில் இருந்து இணைப்புகள் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. ஆட்சி பொறுப்பேற்று கடந்த 4.5 ஆண்டுகளாக ஆமை வேகத்தில் முல்லை பெரியாறு குடிநீர் திட்டப்பணி நடைபெற்று திறந்து வைக்கப்பட்டதால் ஆங்காங்கே இணைப்புகள் சரியாக கொடுக்கப்படவில்லை. ஆங்காங்கே குடிநீர் குழாய்கள் அழுத்தம் தாங்காமல் வெடித்து சிதறுகிறது. மேலும் அவர் கூறுகையில், முதலமைச்சர் பயத்தில் ஏதேதோ பேசுகிறார். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் பிஜேபி தனது கட்டுப்பாட்டில் ஆட்சியை நடத்தும் என பிதற்றுகிறார். போதை கலாச்சாரம் தமிழகத்தில் தலைவிரித்தாடுகிறது. சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கிறது. பள்ளி கல்லூரிகள் அருகே போதைப் பொருட்கள் விற்கப்படுகிறது. இப்படி அவர்கள் கூட்டணியில் உள்ள வைகோவே சொல்லி இருக்கிறார். அதிமுக கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகள் குறித்து பொதுச் செயலாளர் எடப்பாடி தான் முடிவு செய்கிறார். கட்சி வளர்ச்சிக்கு பாடுபட்டு வருகிறோம். மக்கள் மன குமுறலோடு இருக்கிறார்கள். இந்த ஆட்சியை அகற்ற மக்கள் ஆர்வமோடு இருக்கிறார்கள். 2026 அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை பெற கட்சி பணியாற்றிக் கொண்டு இருக்கிறோம். நாங்கள் பாஜகவுக்கும் அமித்ஷாவுக்கும் அடிமை என நீங்கள் தான் ஏதேதோ சொல்கிறீர்கள். 125 நாட்களாக வேலை உறுதி திட்டத்தை உயர்த்தி கொடுத்த அமித்ஷாவிற்கு நன்றி சொல்லத்தான் பொதுச் செயலாளர் எடப்பாடி அமித்ஷாவை டெல்லியில் சந்தித்தார். விஜய் கட்சி நடத்துவதற்கு எத்தனையோ விதத்தில் நெருக்கடி கொடுக்கலாம். அதை விட்டுவிட்டு ஜனநாயகன் படம் வெளியிடுவதற்கு நெருக்கடி கொடுப்பதெல்லாம் என்பது தவறு. ஜனநாயகன் விவகாரத்தில் அரசியல் சாயம் பூசப்படுகிறது. கூட்டணி பலத்தில் தான் திமுக இருக்கிறது. எங்கள் அம்மா போன்று யாருடைய கூட்டணியும் எதிர்பாராமல் திமுகவும் முதலமைச்சரும் இருக்க முடியுமா? அரசு விளம்பரங்களில் முதலமைச்சர் தன்னை பற்றி தானாகவே பெருமை பேசுகிறார். மக்கள் இந்த ஆட்சியை பற்றி பெருமையாக பேசுகிறார்களா? தைரியமாக இருந்தால் தேர்தலில் தனித்து திமுக நிற்க முடியுமா? 3000 கொடுத்தாலும் சரி, கொள்ளை அடித்த 4 லட்சம் கோடி ரூபாய் தேர்தலுக்காக இறக்கினாலும் திமுக வெற்றி பெற முடியாது. அவர்கள் பெருமை பேச ஒன்றுமில்லை.
லேது லேது கூட்டணியை பற்றி எங்கள் பொதுச் செயலாளரிடம்தான் கேட்க வேண்டும். அதிமுக பலமிழக்கவில்லை, திமுக தான் பலமிழந்து இருக்கிறது. பாமகவில் நடப்பது உட்கட்சி பிரச்சினை, தந்தை மகன் விவகாரம் அது. முருகப் பெருமானுக்கு சக்தி அதிகம். அவரை விமர்சனம் செய்தால் தான் திருப்பரங்குன்றம் அருகே முதலமைச்சர் கார் டயர் பஞ்சராகி போனதோ? திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்க வேண்டும். அமித்ஷா மாபெரும் தலைவர், அவரது இயக்கம் மாபெரும் இயக்கம். விஜய் கட்சி மற்றும் அவரது படத்திற்கு நெருக்கடி கொடுப்பது போன்ற வேலையெல்லாம் அவர் செய்ய மாட்டார். யமனையே பார்த்தவர்கள் நாங்கள். நாங்கள் யாருக்கும் எப்போதும் அடிபணிந்து போக மாட்டோம் என்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மதுரையில் பேட்டியளித்தார்.
முன்னாலெல்லாம் திரவு சாக்கடை தான் இருந்தது. எனவே பாதாள சாக்கடை இணைப்பு 247 கோடி ரூபாயில் கொண்டு வரப்பட்டு இந்த நம்முடைய மேற்கு தொகுதியில் 3 வார்டுகள், அதே மாதிரி நம்முடைய வணிக வரித்துறை அமைச்சர் பகுதியில் 14 வார்டுகள், திருப்பரங்குன்றம் பகுதியில் 14 வார்டுகளுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, கூடுதலாக இந்த பகுதி மக்களுக்கு 24 மணி நேரமும் தங்குதடையின்றி குடிநீர் கிடைப்பதற்காக முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டத்தை இந்த பகுதிக்கு விரிவாக்கம் செய்கின்ற வகையில் இங்கே ரேஷன் கடை, பல்வேறு பணிகள் விளாங்குடி பகுதியில் ஏற்பாடு செய்து கூடல் நகர் விளாங்குடி பகுதியில் பல்வேறு பணிகளை, அதே மாதிரி இங்கே கூடுதலாக பாலம் பாண்டிய நகரை இணைக்கின்ற வகையில் பாலம் கட்டி கொடுத்துருக்கோம் 30 லட்சம் ரூபாயில். இப்படி பல்வேறு திட்டங்களை, அதே மாதிரி அங்கன்வாடி மையங்கள், இங்கே மாநகராட்சி கூடுதல் கட்டடம், பள்ளிக்கு கூடுதல் கட்டடம், பல்வேறு பணிகளை எடுத்து செயல்பட்டிருக்கோம். பல கோடி ரூபாயில் பூங்காக்கள் அமைத்து கொடுத்துருக்கோம் என்பதை பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன். சொல்லுங்கள் தம்பி.
பார்த்துக்கோங்க, கவனமா இருங்கன்ற மாதிரி சிஎம் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அவர் மாண்பு முதலமைச்சர் பயத்தில் ஏதோ பேசுகிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் இன்னைக்கு கூட ஒரு விளம்பரம் போட்டிருக்கார். முழுமையாக அவங்க ஆட்சியில் என்னென்ன செஞ்சுருக்கன்ற மாதிரி ஒரு நடக்காத நிகழ்வுகள்லாம் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நடைபயணம் வருகின்ற புரட்சி புயல் அண்ணன் வைகோ அவர்களே இந்த ஆட்சியினுடைய அவலங்களை அவரே சொல்லிவிட்டார். கூட்டணியில் இருந்தாலும் தவறுதலாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, நடைபயணத்தில் நாங்கள் சொன்ன அத்தனையும் உண்மை என்றதை அவரும் வழிமொழிந்திருக்கிறார். போதை கலாச்சாரம் தமிழகத்தை சீரழித்து விட்டது, தமிழகமே அழிந்து விட்டது.
பள்ளி கல்லூரி அருகாமையில் மாணவர்களுக்கு விதவிதமான போதைகள் கொடுக்கப்படுகிறது. எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்கிறது. சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்குது. நான் முதலமைச்சரை நேரில் சந்திக்கும் போது இதை வலியுறுத்துவேன். இந்த போதை கலாச்சாரத்துக்கு முடிவு கட்ட வேண்டும். கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். யார் போதை விற்றாலும் பயன்படுத்தினாலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று அவரே குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். 10 ஆண்டுகள் சிறை, 7 ஆண்டுகள் சிறை என்று அண்ணன் வைகோவே சொல்லியிருக்கிறார் என்றால், அதை கூட்டணியில் தோழமையாக இருக்கிற இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினை மீண்டும் முதலமைச்சர் ஆக்கணும்னு பயணமெல்லாம் மேற்கொண்டிருக்கின்ற வைகோவே இன்னைக்கு மனதில் இருக்கிறதை அப்படியே சொல்லிவிட்டார். எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர், எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் சொன்னதைப் போல அவரும் சொல்லியிருக்கிறார். ஆக நாட்டில் என்ன நடக்குது, எவ்வளோ மோசமான நிர்வாக சீர்கேடு நடக்குது என்பதற்கு எடுத்துக்காட்டு. வேற என்ன சொல்லுங்கள்.
அதிமுக கூட்டணிக்குள்ள டிடிவி ஓபிஎஸ் கொண்டு வரணுங்கிறது தான் அமித்ஷாவுடைய அழுத்தமா இருக்கா?
அதெல்லாம் பொதுச் செயலாளருக்கு தாங்க தெரியும். நீங்கள் நமக்கு எப்படி தெரியும்? இதை நீங்கள் பத்திரிகையிலையும் ஊடகங்களையும் உங்களுடைய ஆசையில் உங்களுடைய இதை தெரிவிக்கிறீங்க. அதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை. பொதுச் செயலாளரை பார்த்து முடிவு பண்ணுறது தான் அது. நீங்களாக ஊடகங்களை இல்லாததெல்லாம் போட்டு நாளைக்கு அவங்கெல்லாம் சேரலைன்னு அப்படி போடுவீங்க. அப்புறம் சேர்ந்தாங்கன்னா சேர்ந்தாங்க, புதிதாக கூட்டணி சேர்ந்தாங்கன்னு போடுவீங்க. ஏதாச்சும் ஒன்றை சொல்லி ஏதாச்சும் ஒன்று இது பண்ணுவீங்க. அதனால் அதெல்லாம் பொதுச் செயலாளருக்கு தான் முடிவு. பொதுச் செயலாளர் பார்த்துக்குருவார் அதையெல்லாம். இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு கட்சி பணியை செய்ய சொல்லியிருக்கிறாரு. எஸ்ஐஆர் பணியில் முழுமையாக ஈடுபட சொல்லியிருக்காரு. ஈடுபட்டிருக்கோம், அதில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம். கட்சி வளர்ச்சிக்கு அடுத்த 2026இல் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று வரணும். மக்கள் இன்றைக்கு கொதிப்பில் இருக்காங்க, குமுறி கொண்டு இருக்காங்க. குமுறலை பார்க்க முடியுது அவங்கள நேரில் சந்திக்கும் போது. இந்த ஆட்சியை அகற்றணும், விரைவாக அகற்றணுன்றதில் எங்களை காட்டிலும் இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கிற எல்லா காட்டிலும் இன்னைக்கு வந்து மக்களே அந்த முடிவில் இருக்காங்க. இதுலேயும் கூடுதலாக என்ன சொல்லணும்னா, அதில் இருக்க காங்கிரஸுடைய தமிழ்நாட்டினுடைய பொறுப்பாளர் பிரவீன்குமாரா, அப்புறம் என்ன பிரவீன் சக்கரவர்த்தி அவரே சொல்கிறார், எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பதில் என்ன நியாயம், என்ன தவறு? 60 ஆண்டுகள் நாங்கள் ஆட்சியில், எங்களுக்கு ஆட்சி தரணும், ஆட்சியில் பங்கு கொடுக்கணும், கூடுதல் சீட்டு கொடுக்கணும். நாங்கள் ஏன் வேறு கட்சியோட பேசக்கூடாது, எங்களை யார் தடுக்கிறது அப்படின்னு எல்லாம் இன்றைக்கி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக வலுவாக இருந்தால் இந்த மாதிரி யாராச்சும் சொல்லுவாங்களா? திமுகவை பொறுப்புக்கும் வலுவளர்ந்து இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் முதன்மையான பெரிய கட்சி எதுன்னா அண்ணா திமுக மட்டும்தான்.
அதனால தான் அதிமுகவோட கூட்டணி சேர்க்கறதுக்கு யார் யார் வரணும், யார் யார் சேர்க்கணுன்றத இதில் நாங்கள் எங்கள் பொதுச் செயலாளர் முடிவெடுக்கிறார். இதில் அமித்ஷா சொல்கிறார் பாரதிய ஜனதாவுக்கு அடிமை அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் நீங்களாம் கற்பனையில் மிதந்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் பதில் சொல்லலை. எங்கள் பொதுச் செயலாளரே பதில் சொல்லிவிட்டார்.
இல்ல, அவர் தானே டெல்லிக்கு தானே அவர் தானே டெல்லிக்கு போறாரு.
டெல்லிக்கு போகிறதுனால அப்படி இல்லை, பல கோரிக்கை. இப்போ 4 லட்சம் கோடி, இந்த 4 லட்சம் கோடி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு இந்த 4 ஆண்டுகளில் அப்படின்னு கவர்னர்கிட்ட ஆளுநர்கிட்ட மனு கொடுத்துருக்கார். அதே அந்த மனுவை கொண்டு போய் உள்ளாட்சி நம்முடைய உள்துறை அமைச்சரிடம் கொடுக்க போயிருக்கிறார். ஏன்னா இது கொடுக்க போகிறதுல என்ன தப்பு? அதே மாதிரி 125 நாள் இந்த மக்களுக்கு அது கிராமப்புற வேலைவாய்ப்பு, அந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு 125 நாளாக உயர்த்தி கொடுக்கணும்னு நம்ம ஆனால் எடப்பாடியார் தான் வேண்டுகோள் வைத்தார். அதை நிறைவேற்றி கொடுத்துருக்க மோடிஜிக்கு, உள்துறை அமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கவும் போயிருக்கிறார். இப்படி பல பணிகளை போயிருக்கிறார். அதுக்குள்ளே நீங்களாக ஒரு முடிவெடுத்து கற்பனைக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்யணும்? உங்கள் கற்பனை குதிரையெல்லாம் நாங்கள் வந்து அதுக்கெல்லாம் என்ன சொல்ல முடியும்? கற்பனை குதிரை நீங்கள் போகலாம், நீங்கள் ஊடகங்கள் எந்த அளவுக்கு போவீங்க தெரியும் எங்களுக்கு. அதனால்
அமித்ஷாவை பார்த்துட்டு வந்து ஒரு வார்த்தை சொன்னாரு, ஓபிஎஸ்க்கு நோ அப்படின்ட்டாரு. டிடிவிக்கு டிடிவிக்கு வாய்ப்பு இருக்குமாங்கிறதான்.
அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் சொல்லாதீங்க. இல்லை நாங்கள் அதெல்லாம் நீங்கள் என்னென்னா இந்த நோ அது இதுன்னுலாம் நாங்கள் எங்களை கேட்காதீங்க. எங்கள் பொதுச் செயலாளரை பார்த்து கேட்டுக்குங்க. எங்களை பொறுத்தளவுக்கு வேறு களப்பணி என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் சொல்கிறோம். இப்போ மதுரையை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு
பாமக சேர்த்துட்டாங்க, தேமுதிக ஜனவரி 9ஆம் தேதி கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிரும். அதுல வந்து அமமுக கூட ஓகே, ஓபிஎஸ் சேர்க்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. நீங்களாக தான் சொல்கிறீங்க, நீங்களாக பேசிக்கங்க. அது நமக்கு ஒன்றும் தெரியல. அது எங்கள் பொதுச் செயலாளர் வந்தால் தான் எங்கள் பேசுவார். பொதுச் செயலாளரை பார்க்கும்போது தான் அது தெரியும்.
ஜனநாயகன் படத்துக்கு வந்து மத்திய அரசு நெருக்கடி கொடுக்குறாங்கன்ற மாதிரி.
அதெல்லாம் எந்த நெருக்கடியும் ஏங்க ஜனநாயகம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கட்சி நடத்துகிறதே நீ கட்சி ஆரம்பித்திருக்கிறார், அவருக்கு வேறு வகையிலெல்லாம் நெருக்கடி கொடுக்கலாம். ஒரு படத்தை போய் தடை பண்ணுறதுனாலே அங்கே ஒரு நெருக்கடி கொடுக்கும். இதுக்கெல்லாம் ஒரு அரசியல் சாயம் பூசுனீங்கன்னா எதுக்கு தான் பூசுறது? அதையெல்லாம் அப்படி இருக்குமா என்னன்னு எங்களுக்கு தெரியாது, அது உங்களுக்கு தான் தெரியும்.
எம்ஜிஆர் படத்துக்கு இதே மாதிரி தான் நெருக்கடி கொடுத்தாங்க. உதயசூரியனின் பார்வையிலே அப்படின்ற பாடல் வருது, அதே மாதிரி தான் இப்போ ஜனநாயகன் கொடுத்தாங்கன்னு சமூக வலைதளங்களுக்குள்ள ஒப்பிட்டு பேசுறாங்க.
ஏற்கனவே உங்க ஆட்சி
அது வந்து அது தணிக்கைத்துறைங்க, தணிக்கைத்துறை. அப்போ இருந்த சூழ்நிலை வேற. அகில இந்திய அளவில் காங்கிரஸ் இயக்கம் பெரிய இயக்கமாக வளர்ந்திருந்தது. அதில் அன்பேவா படத்தில் தான் சொன்னீங்க, புதிய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேலையிலேன்னு அந்த தலைவருடைய பாட்டு வரி வரும். அது உதய சூரியன் வரக்கூடாது, ஒரு சின்னத்தை குறிக்கிறது அப்படின்னு அன்னைக்கு இருந்த தணிக்கை குழு அதை மாற்றி வைக்க சொன்னாங்க.
அதனால் அது ஒன்றும் இது இல்லை, அது பெருசாக இல்லை. அப்போ யூஏ சான்றிதழ் தான் கொடுத்தாங்க. படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இன்னும் கூட ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் பார்த்தா மக்கள் ரசிக்கிற அளவுக்கு அந்த படம் இருக்குது.
இன்னைக்கு இருக்க தமிழ்நாட்டு சூழல்ல அதிமுக திமுக ரெண்டுமே ஆட்சி, யாராவது ஒருத்தர் வந்தா கூட.